Praise the Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்துகிறேன், வரவேற்கின்றேன். நீங்கள் ஒவ்வொருவரும் நான் போடுகின்ற காணொளிகளை பார்த்து பலர் கொமெண்ட்ஸ் எழுதுகிறீர்கள், பலர் தொலைபேசியூடாக தொடர்பு கொண்டு பேசினீர்கள், பல ஊழியக்காரர்கள். அதற்காக நான் தேவனை ஸ்தோத்தரிக்கிறேன், நன்றி சொல்லுகிறேன். தொடர்ந்தும் இந்த காணொளிகளை பாருங்கள். கர்த்தருக்குள்ளே ஒவ்வொருவரும் ஸ்திரப்பட வேண்டும், பலன் கொள்ள வேண்டும். தேவ சமூகத்தையும் தேவ சன்னிதானத்தையும் விட்டு விலகிவிடக்கூடாது. எப்பொழுதும் கர்த்தருக்குள்ளே நிலை நிற்திருக்க வேண்டும். தேவன் நம்மை அழைத்ததற்கு நாம் சரியான முறையிலே ஓடி அந்த ஜெய கிரீடத்தை நானும் நீங்களும் பெற்றுக்கொள்ள வேண்டும். அதுதான் நம்முடைய நோக்கம், அதுதான் நம்முடைய பிரயாசம். இன்றைய நாளிலும் வேதத்திலே ஒரு சில வார்த்தையை பார்த்து நானும் நீங்களும் கற்றுக்கொள்ளப் போகின்றோம். ஆண்டவராகிய தேவன் இந்த பூமியிலே பிறந்து அவர் படிப்படியாக வளர்ந்து அவர் யோவான் ஸ்நானன் ஊடாக அவருக்கு ஞானஸ்நானம் பெறப்படுகிறது. அவர் ஞானஸ்நானத்தை பெற்று கரையேறுகிற வேளையிலே வானத்திலிருந்து ஒரு சத்தம், பிதாவாகிய தேவனுடைய ஒரு சத்தம், நான் இவர் மேல பிரியமாய் இருக்கிறேன், இவர் என் நேசகுமாரன், இவர் மீது நான் பிரியமாய் இருக்கிறேன் அப்படி என்கின்ற சத்தம் அங்கு வருகிறதை நாம் மத்தேயுவிலே நாம் வாசிக்கிறோம். அங்கு சொல்லப்படுகிற வார்த்தை உங்களை வாசிக்கிறேன் பாருங்கள். மத்தேயு 3வது அதிகாரம் 16வது வசனத்தை பாருங்கள். இயேசு ஞானஸ்நானம் பெற்று ஜலத்திலிருந்து கரையேறியோட இதோ வானம் அவருக்கு திறக்கப்பட்டது, தேவ ஆவி புறாவைப் போல இறங்கி தம்மில் வருவதை கண்டார். அன்றியும் வானத்திலிருந்து ஒரு சத்தம் உண்டாகி, இவர் என்னுடைய நேசகுமாரன், இவர் மேல் பிரியமாயிருக்கிறேன். என் அன்பு தேவ பிள்ளைகளே, ஆண்டவராகிய தேவன் அவர் ஞானஸ்நானம் பெற்று அவர் கரையேறுகிற வேளையிலே வானம் திறக்கப்படுகிறது, பரலோகத்திலிருந்து ஒரு சத்தம் உண்டாகிறது, இவர் என் நேசகுமாரன், இவர் மீது நான் பிரியமாயிருக்கிறேன். பரிசுத்த ஆவியானவர் புறாவைப் போல் இறங்கி வருவதை கண்டார் என்று இங்கு சொல்லுகிறது. மத்தேயு 3ஆம் அதிகாரத்திலே 16 வார்த்தையிலே சொல்லுகிறது, தேவ ஆவி புறாவைப் போல் இறங்கி வருகிறதை கண்டார். என் தேவனாகிய கர்த்தருடைய தேவ பிள்ளைகளே, தேவனுடைய ரட்சிப்பை பெற்றவர்களே, இன்றைக்கு நீங்களும் நானும் ரட்சிப்பை பெற்று ஜலத்திலிருந்து நாம் மீண்டும் கர்த்தருக்குள்ளே உயிரோடு எழும்புகிற வேளையிலே நம்முடைய பிதாவாகிய தேவன் என் நிமித்தம் உங்கள் நிமித்தம் அவர் சந்தோஷப்படுகிறார். பரலோகமே சந்தோஷப்படுகிறது நம்முடைய ரட்சிப்பின் நிமித்தம். நமக்கும் பிதாவாகிய தேவன், நம்முடைய ஆண்டவராகிய தேவன் நமக்கு பரிசுத்த ஆவியானவர் தந்தருளியிருக்கிறார். அந்த பரிசுத்த ஆவியானவரை நானும் நீங்களும் மிகவும் கவனமாக நம் மீது தக்க வைத்துக் கொள்ள வேண்டும். அதை நாம் ஒருபோதும் என்ன சூழ்நிலையிலும் அவர் நம்மை விட்டு போய்விடாதபடிக்கு, ஆவியானவர் நம்மை விட்டு விலகிவிடாதபடிக்கு நம்முடைய வாழ்க்கை பரிசுத்தம் உள்ளதாய் இருக்க வேண்டும். நம்முடைய வாழ்க்கை தேவனுக்கு பிரியமுள்ளதாய் இருக்க வேண்டும். இங்கே மூன்றாவது அதிகாரம், மத்தேயு மூன்றாவது அதிகாரத்தில் பார்க்கின்ற வேளையிலே பரிசுத்த ஆவியான புறாவைப் போல இறங்கி வருகிறதை கண்டார். அதே போலதான் மார்க்கிலும் சொல்லப்படுகிறது, அதே போலதான் லூக்காவிலும் சொல்லப்படுகிறது. ஆனால் யோவானில் சொல்லும்போது வாசிக்கிறேன் பாருங்கள். யோவான் முதலாவது அதிகாரத்திலே 32வது வசனத்தை பார்ப்பீர்கள் சொன்னால், பின்னும் யோவான் சாட்சியாக சொன்னது, ஆவியானவர் புறாவைப் போல வானத்திலிருந்து இறங்கி இவர் மேல் தங்கினதை கண்டேன். அங்கு மேத்தியூ, மார்க்கு, லூக்காவிலே நாங்கள் பார்க்கிறோம், ஆவியானவர் புறாவைப் போல இறங்கி வருகிறார். ஆனால் இங்கு யோவானிலே யோவான் சாட்சியாக சொல்லுகிறார், ஆண்டவராகிய தேவன் அவர் ஞானஸ்நானம் பெற்று கரையேறுகிற வேளையில பரிசுத்த ஆவியானவர் புறாவைப் போல் இறங்கி வந்து அவர் மீது தங்கினார். அப்போ ஒருவர் மீது, இன்றைக்கு என் மீது உங்கள் மீது ஆவியானவர் தங்கியிருக்கிறார். புறாவின் அடையாளமாய் வந்து தங்கியிருக்கிறார் அன்று ஆண்டவராகிய இயேசு ஞானஸ்நானம் பெற்ற வேளையில். அப்போ நானும் நீங்களும் அந்த ஆவியானவர் நம்மை விட்டு விலகி விடாதபடி, நம்முடைய மீறுதல்கள் மீண்டும் நமக்குள்ள வராதபடி, நம்முடைய பழைய வாழ்க்கைக்குரிய காரியங்கள் மீண்டும் நம்முடைய வாழ்க்கையில வராதபடி, தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்களை செய்வதன் நிமித்தம் இந்த பரிசுத்த ஆவி நம்மை விட்டு விலகி விடாதபடி. காரணம், இந்த பரிசுத்த ஆவியானவர் மிகவும் முக்கியமானவர். அவர் நமக்குள்ள இருந்தால்தான், ஆவியானவர் அபிஷேகம் நமக்குள்ள இருந்தால்தான் நாம் செய்கிற காரியத்துல இது சரி என்றும் இது பாவம் என்றும் அவர் உணர்த்தி நம்மை நடத்துவார். ஏன்னா வேதம் தெளிவாய் சொல்லுகிறது, பரிசுத்த ஆவியானவர் நம்மிடத்தில் வரும்போது அவர் நீதியை குறித்தும் பாவத்தை குறித்து நமக்கு உணர்த்துவார். இதை பாருங்கள், நாங்கள் சில காரியங்களை செய்கின்ற வேளையிலே நமக்கு ஒரு உணர்வு வரும், இந்த காரியம் இது தேவனுக்கு பிரியம் இல்லாத அந்த உணர்வு உங்களுக்குள்ள தூண்டப்படுகிறது அல்லவா? அது ஆவியானவர் உங்களுக்குள்ளே இருக்கிறார் என்பதற்கு அடையாளமாய் இருக்கிறது. இதை பாருங்கள், சிலர் ஏதோ ஒரு சூழ்நிலை நிமித்தம், ஏதோ ஒரு காரணத்தின் நிமித்தம் தேவனுடைய ரட்சிப்பை விட்டு விலகி மறுதலித்து தேவ சபையை விட்டு விலகி போய்விட்டார்கள். மீண்டும் பழைய வாழ்க்கைக்குள்ளே இருக்கிறார்கள், மீண்டும் பழைய பாவத்தை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அவர்களுக்குள்ளே ஏன் அந்த உணர்வு தூண்டப்படவில்லை? இன்றைக்கு நானும் நீங்களும் ஆண்டவருக்குள்ளே இருக்கும்போது சில சமயங்களில் பலவீனம் வருகிறது, சில சமயம் நாங்கள் தடக்கிப்பட்டு விழுகிறோம். ஆனாலும் உணர்வு வருகிறது, ஓ இந்த காரியம் இது தேவனுக்கு பிரியமில்லாதது, ஓ இந்த இடத்துல இப்படிப்பட்ட ஒரு பொய்யை சொல்லிவிட்டேன், இது தவறானது. அந்த உணர்வு ஆவியானவர் உணர்த்துவது, இனி அதை செய்யாதே என் தேவ பிள்ளையே, இனி நீ அப்படிப்பட்ட பொய்யை சொல்லாதே, இனி அப்படிப்பட்ட காரியத்தை பார்க்காதே, இனி அப்படிப்பட்ட எரிச்சலான வேலையை செய்யாதே, இன்னொருத்தருக்கு விரோதமா பொய்யான சாட்சியை சொல்லாதே, அப்படி என்று நமக்கு உணர்த்துகிறது தான் நம்முடைய ஆவியானவர். அப்போ அதை நாங்கள் எப்படி புரிந்து கொள்ள வேண்டும்? அப்போ அந்த உணர்வு நமக்குள்ள வருது என்றால், ஆண்டவரே ஆவியானவர் என்னோட கூட இருக்கிறப்பா, இந்த இடத்துல நான் தவறு விட்டுட்டேன், ஆனாலும் என்னை விட்டு விலகி விடாதே, என்னோடு கூட இரும் ஆண்டவரே, என்னை நடத்தும், என்னை உருவாக்கும், என்னை உருமாற்றும், உமக்கு ஏற்றாத போல் என்னை சிருஷ்டியும், நீர் குயவன், உம்முடைய கரத்திலே நான் களிமண்ணாய் இருக்கிறேன் என்று எரேமியா சொன்னது போல உம் சித்தம் போல வணைந்து கொள்ளும். ஆனால் பாருங்கள், இன்றைக்கு விலகி போனவர்களுக்குள்ள அந்த ஒரு ஏக்கம், தாகம் இல்லை. அவர்களுக்கு அதை குறித்த ஒரு சிந்தனை இல்லை. ஐயோ, நமக்கு ரட்சிப்பை தந்து, நமக்கு ஆசீர்வாதத்தை தந்து, நமக்கு நல்ல நல்ல குடும்பத்தை தந்து, நம்மை நடத்தின நம்முடைய தெய்வத்துடைய ரட்சிப்பை இழந்து போய் இன்றைக்கு நாம் தேவ சபையும் இல்லாமல், தேவனுடைய சமூகம் இல்லாமல், தேவனுடைய பிரசன்னம் இல்லாமல், அவருடைய பரிசுத்த ஆவியானவருடைய வழிநடத்தல் இல்லாமல் இப்படி இருக்கிறோமே, இது தவறு அல்லவா? இது ஒரு தவறான ஒரு வழியில் அல்லவா நான் நிற்கிறேன்? மீண்டும் நான் பிசாசுக்கு அடிமைப்பட்டவனாக இருக்கிறேன் என்பதை அவர்களால் ஏன் உணர முடியவில்லை? பரிசுத்த ஆவியானவர் அவரிடத்திலே இல்லை. தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு எத்தனை விதமான செய்திகள் இந்த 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 மீடியாக்களூடாக போகிறது. ஒரு வார்த்தையாவது தொடவில்லையா? ஒரு வார்த்தையாவது அவர்களுக்குள்ளே கிரியை செய்யவில்லையா? அப்போ பரிசுத்த ஆவியானவர் ஒரு மனுஷனுக்குள்ளே வாசமாய் இருக்கும் போதுதான் அவன் ஒருவேளை வழி தவறினாலும் அவன் மீண்டும் தேவனுக்குள்ளே போக வேண்டும் என்று ஆவியானவர் தூண்டுவார். பாருங்கள், சிம்சோனை அவன் வல்லமையான காரியங்களை செய்யும் போது வேதம் சொல்லுகிறது, ஆவியானவர் அவன் மீது வந்து இறங்குவார். அவன் அப்பொழுது அவன் வல்லமையாய் தேவனுக்கென்று வைராக்கியமாய் காரியங்களை செய்வான். ஆனால் என்றைக்கு அவனுடைய வல்லமை எங்கு இருக்கிறது என்று அவன் வெளிப்படுத்தினானோ, அதற்கு பிற்பாடு அங்கு அவள் சொல்லுகிறாள், இதோ பெலிஸ்தர் வந்து விட்டார்கள். அப்போ அவன் எழும்பினான். அவனால் ஒன்றும் செய்ய முடியாது போய்விட்டது. காரணம், ஆவியானவர் வருகின்ற வேளையில உணர்ந்த சிம்சோன் ஆவியானவர் தன்னை விட்டு வெளியேறினதை உணராமல் போனான். உணராமல் போனான். தேவ பிள்ளைகளே, என் அன்பு தேவ ஜனமே, இன்றைக்கு உங்களை எத்தனை பேர் சொல்ல முடியும், என்னோடு ஆவியானவர் இருக்கிறார், நான் நடக்கிற காரியங்களிலே ஆவியானவர் இருக்கிறார், நான் செய்கிற காரியங்களிலே ஆவியானவர் இருக்கிறார், நான் செய்கிற ஊழியத்திலே ஆவியானவர் தன் திட்டத்தை வெளிப்படுத்துகிறார், என்னுடைய பாடலிலே, பாடல் ஊழியத்திலே ஆவியானவர் இருக்கிறார், நான் தேவ செய்தி கொடுக்கும் போது ஆவியானவர் இருக்கிறார், அவரே எனக்கு வார்த்தைகளை தருகிறார், அவரே எனக்கு பாடல்களை தருகிறார் என்று இன்றைக்கு எத்தனை பேர் அதை சொல்ல முடியும்? என் தேவ பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மீது பரிசுத்த ஆவியான புறாவை போல வந்து அவர் மீது தங்கி இருந்தார். அப்போ தங்கி இருக்கும்போது நாம் எவ்வளவு கவனமாய் இருந்து கொள்ள வேண்டும், எவ்வளவு கவனமாய் நடந்து கொள்ள வேண்டும். அதை நாம் ஒருபோதும் இழந்து விடக்கூடாது. ஒருபோதும் நாம் அதை இழந்து விட. அதனால் தான் சங்கீதக்காரன் தாவீது சொல்லுகிறார், ஆண்டவரே, நான் பாவம் பண்ணினது உண்மைதான், உமக்கு பிரியமில்லாமல் நான் செய்த காரியம் பிழைதான், நீர் எனக்கு உணர்த்தியும் அதை நான் செவி கொடுக்காத தவறுதான். ஆனால் இதனால் நீர் எனக்கு தந்தருளின அந்த பரிசுத்த ஆவியானவரை என்னிடத்தை விட்டு எடுத்துடாதேயும், உம்முடைய சமூகத்தை விட்டு என்னை தள்ளிடாதையும், நீர் தந்த அந்த ரட்சிப்பின் சந்தோஷத்தை எடுத்து விடாதையும் அப்படி என்று கதறுகிறார். என் தேவ பிள்ளைகளே, இன்றைய நாளில் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், எனக்கும் தான் உங்களுக்கும் தான் சொல்லுகிறேன், எனக்கும் உங்களுக்கும் ஒரு ஜெயமுள்ள ஒரு ஓட்டம் உண்டு. அதன் முடிவோ நித்திய ஜீவன். நம்முடைய பிதாவாகிய தேவன், குமாரனாகிய கிறிஸ்து, பரிசுத்த ஆவியானவர், திருத்துவமாய் இருக்கிற தேவனுடைய ராஜ்யத்துக்குள்ள நாங்கள் போக போகின்றோம். நாம் பரிசுத்த ஆவியானவருடைய வழிநடத்தல் நம்மோடு கூட இருந்தால் தான் நாம் ஜெயம் எடுக்க முடியும். அவர் நமக்கிருந்து செம்மையான வழி எது, தேவனுக்கு பிரியமான வழி எது? அவர் சொல்ல சொல்ல அதை கேட்டு உங்களை தாழ்த்தி நீங்கள் விட்டு கொடுத்து தேவனுக்குள்ளே ஒப்பு கொடுத்து நீங்கள் நடப்பீர்கள் என்று சொன்னால் தேவன் உங்களை நிறைவை ஆசீர்வதிப்பார். உங்களுக்கு ஜீவ கிரீடம் உண்டு, உங்களுக்கு நித்திய ஜீவன் உண்டு. அதை ஒருபோதும் மறந்து விடாதீர்கள். இந்த வார்த்தைக்கு ஒருவேளை இந்த செய்தியை பார்க்க நீங்கள் எங்கேயாவது இடத்துல விழுந்து போயிருந்தால், தேவ சமூகத்தை விட்டு விலகி இருந்தால், யாரோ ஒருவருக்காக தேவ சன்னிதானத்தை விட்டு விலகி இருப்பீர்கள் என்று சொன்னால், தேவன் எச்சரிக்கிறார். என் தேவ பிள்ளைகளே, மீண்டும் தேவனுடைய ஆலயத்துக்கு வாருங்கள், மீண்டும் தேவனுடைய சன்னிதானத்துக்கு வாருங்கள். யார் உங்களை குறித்து என்ன சொன்னாலும் உங்களை மீண்டும் அரவணைத்து கட்டி அணைத்து உங்களை கட்டி எழுப்புகிற ஒரு தெய்வம் உண்டு, உண்டு. அவர் நீங்கள் எப்பொழுது வருவீர்கள் என்று பார்த்து கொண்டிருக்கிறார். வேதனையோடு பார்த்து கொண்டிருக்கிறார். உங்களுக்காக ஒரு சிலுவையிலே தன்னை அவர் ஒப்பு கொடுத்த தெய்வம், உங்களுக்காக இரத்தம் சிந்தின தெய்வம், உங்களுக்காக அவருடைய சிரசின் மீது முள்முடி வைக்கப்பட்டது, வசமொழிகள் பொழியப்பட்டது, காரி துப்பினார்கள், அவர் அலங்கோலமானார். நம் மீது வர வேண்டிய சாபம் எல்லாம் அவர் மீது வந்தது. நம்முடைய நோய்களுக்காக அவர் எல்லாவற்றையும் தாங்கிக் கொண்டார், ஏற்றுக்கொண்டார். ஆகையினால் என் தேவ பிள்ளைகளே, கர்த்தருக்குள்ளே உங்களை ஒப்பு கொடுத்து மனம் திரும்பி வாருங்கள், மனம் திரும்பி வாருங்கள், மனம் திரும்பி வாருங்கள் என் தேவ பிள்ளைகளே. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். May God bless you.